இடிச்சோம். தொழுகை எப்ப நடத்தல? நடத்தக்கூடாதுன்னு விரட்டி விட்டு நடத்தல. எப்ப நடத்தல? 1949 நடத்தணும். 49ல இருந்து 92 வரைக்கும் நடத்தல. காரணம் என்ன? நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அநியாயம் பண்ணீங்க, அதனால நடத்தல. அப்ப இந்த பாபர் மசூதி விஷயத்துல அன்றைக்கு ஆரம்பித்த விவகாரம் தான் கடைசியில் 86ல என்ன பண்றாங்க, மக்களும் பூஜை செய்யலாம்னு திறந்து விடுறாங்க. பாருங்க, 1986ல சாமிக்கு மட்டும் அந்த கோயில் நிர்வாகம் பூஜை செஞ்சதுக்கு பதிலா எல்லாரும் போய் பூஜை செய்யலாம். ராஜீவ் காந்தி அவர் செஞ்ச கைங்கரியம் திறந்து விட்டு போயிடுறாரு. அதுக்கு அதை கரெக்ட் பண்றதுக்கு தான் சாபான் வழக்குல உங்களுக்கு சட்டம் தான் நம்மளை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி இப்படி டபுள் கேம் விளையாடி அவர்கள் விளையாடினார்கள். கடைசியா என்னன்னா சிலா பூஜை என்று சொன்னா, அசிவாரம் போட போறேன்னு சொன்னா, பள்ளிவாசலை சுத்தி உள்ள இடத்தை எல்லாம் அவன் ஆர்ஜிதப்படுத்திக்கிட்டேன்னு சொன்னா, இப்படி பலவிதமான இடையூறுகளை பண்ணி 1992 டிசம்பர் 6 அன்று பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்குகிறார்கள். இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இடிக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றத்துக்கு பல முறை கதவுகள் தட்டப்படுகின்றன. நீதிமன்றம் கேட்குது, என்னடா செய்ய போறீங்க? கல்யாண் சிங்குடைய அரசு நீதிமன்றத்தில் சொல்லுது, என்ன சொல்லுது? வெறும் பஜனை தான் செய்வாங்க, கரசேவை என்று சொல்லி பள்ளிவாசல் இடிக்க மாட்டாங்க, சும்மா பஜனை பாடி விட்டு கலைந்து சென்று விடுவார்கள், அந்த கட்டடத்துக்கு எந்த சேதமும் ஏற்படுத்த விட மாட்டோம். கோர்ட்ல போய் கல்யாண் சிங் அரசு சார்பாக வாக்குமூலம் தரப்படுகிறது. கோர்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது. என்ன நடக்கிறது? அத்வானி சொல்றாரு, இல்ல, கடப்பாறைகளை கொண்டும் மண்வெட்டிகளை கொண்டும் தான் கரசேவை நடக்கும், பஜனை பாட மாட்டோங்கிறார். அப்ப நாங்கள் படதிரட்டி போய் இடிப்போம் அவர் சொல்றாரு, நாங்க பஜனை தான் பாடுவோம் இவர் சொல்றாரு. படை திரட்டிட்டு போறாங்க. எப்படி போறான்? கடப்பாறை எடுத்துக்கிட்டு போறான், மண்வெட்டி எடுத்துக்கிட்டு போறான், சூலாயுதங்கள் எடுத்துக்கிட்டு போறான், பெரிய பெரிய இரும்பு தடிகளை எடுத்துக்கிட்டு போறான். இந்த ஊர்வலம் நாட்டில் அனுமதிக்கப்படுகிறது. நாட்டில் போற பக்கமெல்லாம் கலவரத்தை உண்டாக்கிட்டு போறான், கடைகளை நொறுக்கிட்டு போறான், இருக்கிற ஆட்களை தாக்கிட்டு போறான். அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது, போலீஸ் வேடிக்கை பார்க்குது, கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்கிறது. கடைசியா அந்த பாபர் மசூதி இடிக்கிறார்களே, இடிக்கிற நேரத்தில் போலீஸ் இருந்தது, அங்கே ராணுவம் இருந்தது, ரிசர்வ் படைகள் இருந்தது, எல்லாம் இருந்து எதுக்கு என்ன செய்தார்கள் என்றால், அந்த இடிப்பை அடுத்தவன் தடுத்திடக்கூடாதுங்கிறதுக்கு அரணமைத்துக் கொண்டார்கள். அவர்களை உள்ள விட்டு இடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தார்கள். இந்த மாதிரி உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு அநியாயம், இந்த அதாவது பதவி பிரமாணம் எடுத்த சீருடை பணியாளர்கள் இப்படி ஒரு அநியாயம் உலகத்தில் எந்த நாட்டிலாவது செய்திருப்பார்களா என்றால் கிடையவே கிடையாது. அவ்வளவுக்கு ஐ விட்னஸ் வீடியோ கேசட் போட்டாங்க. அந்த கேசட்டுகள் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. போலீஸ் எப்படி பாதுகாப்பா நிக்குது. அதுல ஒரு கொடுமை, போலீஸ்காரனும் சேர்ந்து போயிடுச்சாங்க.
அப்படியான காட்சிகளும் இருக்கிறது ஐ விட்னஸ்ல. உலகத்துல என்னடா ஒரு கூட்டமா திரண்டு வர்றாங்க, கோர்ட்டு வந்து கை வைக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறது, அதை இடிக்கிறதுக்கு படம் கட்டிட்டு வர்றாங்க. இவர்கள் கையில துப்பாக்கி இருக்கிறது, கண்ணீர் போய் குண்டுகள் இருக்கின்றன, லத்தி சார்ஜ் பண்ணுவதற்கு தடியை வைத்திருக்கிறார்கள், சட்டத்தை ஆணை பிறப்பிப்பதற்கு உயர் அதிகாரிகள் அங்கே நிற்கிறார்கள். ஒன்னும் செய்யலைங்க, ஒரு லத்தி சார்ஜ் பண்ணலங்க, ஒரு தடியடி நடத்தல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். நரசிம்மராவ்ட்ட கேட்கிறாங்க, நாட்டின் பிரதமர் எங்கே? காலையில 11 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க இடிக்கிறத. 5 நிமிஷத்துல முடிஞ்ச விஷயமா இது? 11 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நடக்கிறது. ஒரு கட்டடத்தை இடிக்கிற அவ்வளவு நேரம் தேவைப்படும்ல. 11 மணிக்கு ஆரம்பித்த இடிப்பு வேலை எவ்வளவு நேரம் ஓடுது? மாலை 6 மணி வரைக்கும் இடிக்கிறார்கள், இடிக்கிறார்கள், இடிக்கிறார்கள். பிரதமர் எங்கே தெரியவில்லை. செய்தியாளர்கள் அங்க தொடர்பு கொள்றார், நாட்டின் பிரதமர் எஸ்கேப். ஜனாதிபதி அவனை பாராட்டணும். சர்மாவா இருந்தாரு, சங்கர் தயாள் சர்மா. அந்த ஆளு கண்ணீர் விட்டு அவன் ஒரு குரல் கொடுக்கிறான். இந்த குரங்கு நரசிம்மராவை சீட்டுல காணாம். இடிச்சு முடிகிற வரைக்கும் யாராலும் நாட்டின் பிரதமரோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஏன்? சிக்னல் அவன் கொடுக்கிறான். இடி என்ன வேணாலும் ஆர்டர் கொடுத்த ராணுவம் சுட்டு தள்ளி இருக்காதா? நான் கூட போலீஸை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்? அங்கிருந்து ஆர்டர் வரல. பிரதமர் சிக்னல் கொடுக்கிறாரு, முதலமைச்சர் கல்யாண் சிங் சிக்னல் கொடுக்கிறாரு, உயர் அதிகாரிகள் ஆர்டர் பண்றாங்க, கை கட்டி வேடிக்கை பார்க்கிறார்கள். போலீசார் முதுகுல தோல்ல ஏறி நின்று கொண்டு இருக்கிறார்கள். கேட்டா ஒரு நாள் இடித்து எல்லாம் முடிஞ்ச பிறகு நரசிம்மராவு சொல்றாரு, ஏன் தடுக்கல? ஒரு நடிகைங்க, ஒரு நடிகை கமலஹாசன் அந்த ஆள் கேட்கிறார், பிரதமரை பிடிச்சு உழுக்கிறார், நீ இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, டயர்களை கொளுத்தி போட்டார்கள். இது உன் போலீஸ் என்னையா செஞ்சு, ஒரு ராணுவம் என்ன செஞ்சு, உன்னோட ரிசர்வ் படை என்ன செஞ்சுன்னு கேட்கும் பொழுது நரசிம்மராவ் சொல்லுகிறார், அவர்கள் டயர்களை கொளுத்தி போட்டார்கள். அப்ப டயரை கொளுத்தி போட்டா அதை எதிர்கொள்றது கூட நம்முடைய போலீஸுக்கு வலிமை இல்லையா? அப்ப பாகிஸ்தான் டயரை கொளுத்தி போட்டு உள்ள வந்தா என்ன ஆகுறது? அடே, டயரை கொளுத்தி போட்டாங்க என்பதற்கு காரணம் சொல்லி அதை தடுக்க முடியலன்னு ஒரு பிரதமர் சொன்னால் அது போலீஸுக்கு அவமானம் இல்லையா? ராணுவத்துக்கு அவமானம் இல்லையா? சட்டத்துக்கு அவமானம் இல்லையா? அந்த வார்த்தையை சொன்னார் நரசிம்மராவ். கண்ணீர் வடித்தார். கட்டி தருவோம் என்றார். அதே இடத்தில் கட்டி தருவோம் வாக்களிக்கிறார். என்னைக்கு இடிச்சு முடிஞ்ச உடனே மக்கள் மத்தியில் வந்து உரையாற்றுகிறார். நாட்டில் உள்ள தொலைக்காட்சிகள் எல்லாம் அந்த கேவலத்தை பார்க்குது. கட்டி தருவோங்கிறாரு. 6ஆம் தேதி நடக்கின்ற சம்பவம் 8ஆம் தேதி கட்டி தந்தார். என்ன கட்டி தந்தார்? இடிக்கப்பட்ட இடத்திலே கோவிலை, தற்காலிக கோவிலை கட்டி தந்தார். 2 நாள் இடிச்ச பிறகாவது நீ கையில் எடுத்தியா?
அது வரைக்கும் கல்யாண் சிங் மேல நீ பழிய போடலாம், ஊபி முதலமைச்சர் செய்து விட்டார் நீ பழிய போடலாம். அவன் இடிச்சவன ராஜினாமா பண்ணி விட்டான். பள்ளிவாசல் இடித்த உடனே ஆஹா நம்ம சட்டத்தின் பிடியில தப்ப முடியாது என்று நினைத்து கல்யாண் சிங் பதவியை ராஜினாமா செய்த பிறகு உடனடியாக மத்திய அரசாங்கத்தின் கையில் ஊப்பி வருகிறது, அயோத்தி வருகிறது. முழு நிர்வாகமும் நரசிம்மராவுடைய கையில் இருக்கிறது. என்ன செஞ்சார் என்றாலே தற்காலிக கோவில் கட்டுகிறார்கள், அதை அனுமதிக்கிறார்கள். அதை விட கொடுமை, அயோத்திக்கு வன்முறையில் ஈடுபட வந்தாங்களே அவர்கள் அத்தனை பேருக்காகவும் நரசிம்மராவ் சிறப்பு ரயிலை ஏற்பாடு செய்து அவரவர் ஊர்களுக்கு இலவசமாகவே சென்று சேர்வதற்காக வேண்டி எவ்வளவு செலவு தெரியுமா? அன்னைக்கு நம்முடைய வரிப்பணம் 300 கோடி ரூபாய். இந்திய ரயில்வேக்கு 300 கோடி ரூபாய் இழப்பு. இந்த 300 கோடி ரூபாய் சலுகையில கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய பயங்கரவாதிகளை சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்த மாபாவி இந்த நரசிம்மராவ். உலகத்தில் எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு கீழ்த்தரமாக சட்டத்தை கையாண்டிருக்க மாட்டான், இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி நடத்திருக்க மாட்டான். உலக வரலாற்றிலேயே கேவலமான ஆட்சி நடத்தியவன் என்று ஒருத்தனுக்கு இடம் கிடைக்குமானால் அதுல முதல் இடம் இந்த மனித குரங்கு நரசிம்மராவுக்கு கிடைக்கும். அவனுடைய சூழ்ச்சியின் காரணமாக இடிக்க சொல்லிவிட்டு ஒளிந்து விட்டு கட்டித் தருவோம் என்று சொல்லிவிட்டு இவ்வளவு வேலையும் பண்ணினான். அதுக்கப்புறம் என்ன பண்றான்? அந்த இடங்களை எல்லாம் அரசாங்கம் கையகப்படுத்திக்கிறதுங்கிறான். கையை சுத்தி இருந்த இடங்களை எல்லாம் அதை கொண்டு அவனுக்கு தாரவார்க்க பாக்குறாங்க. நல்ல வேலைக்கு நீதிமன்றங்கள் விழிப்பா இருந்தன. நம்ம சந்தோஷம் என்ன, எல்லா இடத்திலும் கேட்க நையார்கள் இருக்கல. கீழே தான் நையார் மாதிரியான பயங்கரவாதிகள் நீதிமன்ற நீதிபதிகளாக போர்வை போர்த்துக் கொண்டிருந்தார்களே தவிர உயர் நீதிமன்றங்களிலும் உச்ச நீதிமன்றங்களிலும் இந்த மாதிரியான கேடு கட்டவர்கள் இருக்கவில்லை. பிஜேபி அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆட்சியில உட்கார வச்சு இப்ப செய்ய நம்ம கரச வேண்டாம், செய் பார்ப்போம், சிலா பூஜன் செய் பார்ப்போம், அடிக்கல் நாட்டு பார்ப்போம், அவன் அவன் சாகு வேற உண்ணாவிரதங்கிறா இருந்து நாசமா போடான்ட்டாங்க. யாரு? பரமஹன்சாண்டாலு. இந்த பரமஹன்சன் ஒருத்தன், அதெல்லாம் முடியாது, நான் போய் அங்க சிலா போய் நடத்தி தான் ஆவேன், அடிக்கல் நாட்டி தான் ஆவேன் போடான்ட்டாங்க. நீதிமன்றம் பிடிச்சி இருக்குன்னு அவனை பிடிச்சி உள்ள போட்டது யாரு? அத்துவானி வாஜ்பாய் கையில எல்லாம் கை ஆட்சியை கொடுத்து என்ன பண்றான்? இப்ப பண்ணுங்களா பாப்போம், இப்ப பண்ணுவோம், இடி பார்ப்போம், இப்ப கட்டு பார்ப்போம், ஒரு செங்கலத்துக்கு வைக்க விட மாட்டான்டா நீதிமன்றம். உனக்கு ஆட்சி எல்லாம் தந்து எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா? வெளியே இருக்கும்போது இடிச்சாங்க. ஒரு ஆட்சியையும் தந்து அதிகாரத்தையும் தந்து ஒரு செங்கலை கூட நவத்தி வைக்க கூடாது அல்லாஹ் சொன்னானே, அந்த செருப்படிக்கு மேலே வேணும் முடியுமா உங்களால? செஞ்சிட்டீங்க, உணர்ச்சியை தூண்டிவிட்டு இன்னைக்கு உங்களுக்கு மக்களை உசுப்பேற்ற முடியாது. ரொம்ப தெளிவா இருக்கும். மக்கள் தெளிவுக்கு சங்கராச்சாரியர் நான் உதாரணமா பாக்குறேங்க. அவர் எவ்வளவு பெரிய மடத்துடைய ஒரு தலைவர். இவங்க என்னென்னமோ கூப்பாடு போடுறாங்க. என்ன மாதிரி நடந்தாங்க பந்து சென்னையில் நடந்த பந்து பாத்தீங்களா? பந்து நடந்த சென்னையில ஊரு கடை அடிச்சிருந்தாங்களா?
காஞ்சிபுரத்தில் அடைக்கலையே, காஞ்சிபுரத்தில் அடைக்கல.